வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பூத வசியத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் சிம்பிளையும் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூத வசியம் பார்த்தீங்க அப்படின்னா அதர்வண வேதங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வசிய வேலை பண்ணுறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு தெய்வத்தோட உதவி கொண்டு வந்து வசிய வேலை வந்து பண்ணுவீங்க. இதான் வந்து ஒரு பொதுவானது. ஆனால் இதே இது அதர்வண வேதங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஆன்மாவை ஏவி வந்து வசிய வேலை வந்து பண்ணுவாங்க. அதே போல் வந்து ஏதாவது ஒரு பூதங்களை வந்து பூதத்தோட துணை கொண்டு ஏதாவது ஒரு ஆன்மாக்களை ஏவி வந்து இது போல் வசிய வேலை வந்து பண்ணுவாங்க. அதே போல் வந்து மாரணம் வேலை வந்து பண்ணுவாங்க. இந்த பூதத்தோட வசியம் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா நமக்கு எது போல நன்மைகள் அப்படின்னு எது போல மாந்திரிக காரியங்கள் பண்ணலாம், எது போல நன்மையான விஷயங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல் விஷயம் வந்து நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் மாந்திரிக காரியங்கள் வந்து பண்ணி கொடுக்கலாம். ஒரு வசிய வேலையாக இருக்கட்டும், இல்லை ஒரு மாரணமாக இருக்கட்டும், இல்லை ஒரு பேதனமாக இருக்கட்டும், இல்லை ஒரு வித்வேசனமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விதமான மாந்திரிக காரியங்களும் வந்து பண்ணித்தரலாம். இப்போ வந்து நீங்கள் ஒரு நபருக்கு வந்து ஒரு தெய்வத்தோட உதவி கொண்டு வசிய வேலைப்படுத்துறதுக்கும் இது போல் பூதகணங்களோட உதவி கொண்டு வசிய வேலை வந்து படுத்துறதுக்கும் நிறைய வந்து வித்தியாசங்கள் வந்துருக்கு. இப்போ தெய்வத்தோட ஒரு அனுகிரகம் வந்து பெற்றிருந்து நீங்கள் வசிய வேலைப்படுத்துறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து டைம் எடுத்துக்கும். ஒரு 30 நாள் 40 நாள் வந்து டைம் எடுத்துக்கும். அதே போல் வந்து ஒரு ஏவல் வந்து பிரயோகப்படுத்துறீங்க அப்படின்னா அவனோட நேர காலங்களை பொறுத்து தான் அந்த ஏவலானது வந்து வேலை செய்யும். ஆனால் இந்த பூதகணங்களோட வசிய வேலைகள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 5 நாள் இல்லை அப்படின்னா ஓரிரு நாள்லேயே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதே போல் வந்து உங்ககிட்ட யாரும் வந்து குறி கேட்க வர்றாங்க அப்படின்னா அவங்க முன்னாடி வந்து அமர்ந்தாவே இவன் யாரு, என்ன, ஏன் வந்தான், எதுக்கு வந்தான் அப்படின்றத வந்து A to Z வந்து அதுவே வந்து உங்ககிட்ட வந்து சொல்ல ஆரம்பிச்சிடும். அதே போல் உங்ககிட்ட ஒரு நபர்கள் வந்து ஏவல் பாதிப்புனால வந்து வர்றாங்க, ஏவலால் வந்து பாதிக்கப்பட்டு வர்றாங்க அப்படின்னா அதை உடனடியாக இந்த பூதகணத்தோட உதவி கொண்டு நிவர்த்தி பண்ணிவிட முடியும். இந்த பூஜையை வந்து எப்போ பண்ணணும் அப்படின்றது ஒரு சில நாட்கள் வந்து இருக்குது. இதை வந்து முழுக்க முழுக்க வந்து சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு தான் வந்து தொடங்கணும். மற்ற நாட்களில் வந்து இந்த பூஜையை வந்து பண்ணக்கூடாது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் முதல் முதலாக வந்து தொடங்கணும். அன்றிலிருந்து தொடங்கி பார்த்தீங்க அப்படின்னா 21 நாள் வந்து இந்த பூஜையை வந்து பண்ணுறது மாதிரி வந்து இருக்கும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இரவு வேளையில வந்து 12 மணிக்கு ஆரம்பிக்கணும். விடியற்காலை 3 மணிக்குள்ள இந்த பூஜையை வந்து முடிச்சிடணும். இப்போ இன்னைக்கு 12 மணிக்கு ஆரம்பிச்சு 1 மணிக்குள்ள முடிக்கிறீங்க அப்படின்னா அதவே வந்து தொடர்ந்து வந்து பண்ணிக்கங்க. இல்லை அப்படின்னா ஒரு 1 மணிக்கு ஆரம்பிச்சு 2 மணிக்கு முடிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு 2 மணிக்கு ஆரம்பிச்சு 3 மணிக்குள்ள முடிச்சிடணும். ஏதாவது ஏன்னா மந்திர எண்ணிக்கை வந்து கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு 108 முறை தான் வந்து சுவடிகளில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதிகமான மந்திர ஊர்கள் வந்து சொல்லப்பட்டிருல.
முதல் விஷயம் வந்து ஒரு சில பொருட்கள் வந்து எடுத்து வச்சுக்கணும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆலமரத்தோட வலதுபுறமாக போகக்கூடிய ஒரு கட்டை, ஒரு மரத்துண்டை எடுத்து அதில் வந்து ஒரு பாவை போல் வந்து செஞ்சு வச்சுக்கணும். அப்படி வந்து ஆலமரம் வந்து கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் வந்து ஒரு கருங்கல்லால் வந்து ஒரு பாவை மாதிரி வந்து செஞ்சு வச்சுக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா சிலை செய்கிறவங்ககிட்ட கொடுத்தீங்க அப்படின்னாவே செஞ்சு தருவாங்க. இல்லை உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் சிறிய அளவுலேயே நீங்கள் தாராளமாக வந்து பண்ணலாம். ரொம்ப பெரிதாக இருக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. சும்மா ஒரு சிறிய அளவில் இருந்தாவே போதும். ஒரு ஜான் இல்லை ஒரு 1.5 ஜான் இருந்தாவே வந்து போதும். அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடி அளவில் இருந்தாவே போதும், போதுமானது தான் இதுக்கு. அதே போல் வந்து பாவை வந்து தத்ரூபமாக அந்த பூதம் போல் இருக்கணும் அப்படின்றது இல்லை. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு எப்படி வந்து கற்பனையில் வந்து தோணுதோ அதே போல் வந்து பண்ணிக்கங்க. இல்லை அப்படின்னா மரப்பாச்சி பொம்மையை எடுத்து இதே போல் வந்து பண்ணிக்கலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆலமரத்தோட வலது பக்கம் போகக்கூடிய ஒரு கட்டையை எடுத்து இதே போல் வந்து ஒரு மரம் செய்யக்கூடிய நபர்கள்ட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்து பண்ணி தருவாங்க. இதை வந்து எங்கே வந்து பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பூஜை அறையிலே வந்து தாராளமாக வந்து பண்ணலாம். மயானத்தில் வந்து இருக்கணும் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டு பூஜை அறையிலே வந்து தாராளமாக வந்து பண்ணலாம். முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூஜை அறைக்கு வந்து யாரும் வந்து வரக்கூடாது. அந்த பூஜை அறைக்கு உங்களை தவிர்த்து வந்து வேறு யாரும் வந்து வரக்கூடாது. அந்த பூஜை பண்ணக்கூடிய காலகட்டத்தில் மட்டும் ஒரு சேவல் வந்து வாங்கிக்கங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சிகப்பு சேவலாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா கருப்பு நிற சேவலாக வந்து இருக்கலாம். அதே போல் வந்து நீங்கள் உடுத்திக்கிறதுக்கும் வந்து சிகப்பு வஸ்திரத்தை வந்து உடுத்திக்கங்க. அதே போல் வந்து கழுத்தில் அணிஞ்சுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ருத்ராட்சர மாலையை வந்து பயன்படுத்திக்கங்க. உடற்கட்டு வந்து இந்த பூஜைக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். உடற்கட்டு போடாமலாம் வந்து யாரும் இந்த பூஜையை வந்து பண்ணாதீங்க. ஏன்னா பின் விளைவுகள் வந்து இருக்கும். சிறிதளவு கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவு வந்து பச்சரிசியை வந்து எடுத்துக்கங்க. பச்சரிசி வந்து எடுத்து வந்து அருங்கோணம் சக்கரம் வந்து வரைங்க. உங்கள் பூஜை அறையிலேயே வந்து அருங்கோணம் சக்கரம் வந்து வரைங்க. அதுக்கு முன்னாடி வந்து பூஜை அறையை வந்து நல்லா சுத்தப்படுத்தி வச்சிருக்கணும். அதே போல் வந்து பால் கோமியம் வந்து அந்த இடத்துல வந்து தெளிச்சிருக்கணும். பசுவோட பால் கோமியம் வந்து அந்த இடத்துல வந்து தெளிச்சிருக்கணும். அதற்கடுத்து அன்றைக்கு இரவு தான் வந்து இந்த பூஜையை வந்து பண்ணணும். உங்களோட பூஜை அறையில் வந்து ஒரு அருங்கோணம் சக்கரம் வந்து வரைங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பச்சரிசியால் தான் மட்டும்தான் வரையணும், வேறு எதுனாலையும் வந்து வரையக்கூடாது. அதற்கடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா 3 எலுமிச்சங்கனி வந்து எடுத்துக்கங்க. 3 எலுமிச்சங்கனியை வந்து இரண்டாக வந்து அறுத்தீங்கன்னா 6 துண்டுகளாக வந்து இருக்கும். அந்த 6 துண்டுகளும் பார்த்தீங்க அப்படின்னா குங்குமம் வந்து தடவுங்க. அந்த 6 துண்டுகளுக்கும் வந்து குங்குமம் வந்து தடவி 6 மூலைகளில் வந்து வைங்க. அந்த அருங்கோண சக்கரத்தோட 6 மூலைகள்லையுமே வந்து இந்த எலுமிச்சங்கனியை வந்து வைங்க. அதற்கு நடு மைய பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பாவை வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த மரப்பாச்சி பொம்மை, மரப்பாச்சி பொம்மையோ இல்லை ஒரு கல் சிலையோ, இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடு மைய பகுதியில் வந்து வைங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோட்டை விட்டு வெளியில போயிடக்கூடாது. அந்த அருங்கோண சக்கரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட்டு வெளியில போயிடக்கூடாது. அந்த அருங்கோண சக்கரத்துக்கு நடு மைய பகுதியில தான் இருக்கணும். நீங்க எந்த அளவுக்கு வந்து பாவை வச்சிருக்கிறீங்களோ அதற்கு தகுந்தது போல வந்து வட்டத்தை வந்து பெருசா வந்து போட்டுக்கோங்க. அந்த அருங்கோண சக்கரத்தை வந்து பெருசா வந்து போட்டுக்கோங்க. அந்த பாவைக்கு வந்து தீப தூப ஆராத்தினையெல்லாம் வந்து காட்டுங்க. காட்டினதுக்கு அப்புறமா வந்து சேவலை வந்து அறுத்து வந்து பலியிடுங்க. அதே போல வந்து அந்த சக்கரத்துக்கு முன்னாடி வந்து பஞ்சதீப எண்ணெய் வந்து ஏற்றணும். பஞ்சதீபம் வந்து எண்ணெய் வந்து ரொம்ப வந்து முக்கியம். அது வந்து கடைகளில் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரிஜினலாக வந்து கிடைக்க மாட்டேங்குது. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நீங்களே வந்து தயார் பண்ணிக்கோங்க. 21 நாளும் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சதீப எண்ணெய் தான் வந்து ஏற்றணும். மற்ற எண்ணெய் வந்து தீபம் வந்து ஏற்றக்கூடாது. அதே போல் வந்து இதற்கு இந்த பூஜைக்கு வந்து படையல்கள் வந்து கிடையாது. வெறுமனே கோழி அறுத்து பலி கொடுத்தா மட்டும் வந்து போதும். அதை வந்து பலி எப்படி கொடுக்குறீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சேவலை வந்து அறுத்து அந்த மையப்பகுதியில் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த அருங்கோண சக்கரத்துக்கு மையப்பகுதியில் வந்து அந்த பாவை முழுக்க வந்து அறுத்து அதை அப்படியே விடுங்க. அந்த பாவை முழுக்க வந்து அந்த உதிரத்தை வந்து விடுங்க. மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்குறேன். இந்த பூஜையை வந்து எந்த திசையை பார்த்து பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வடதிசையை நோக்கி வந்து பண்ணுங்க. அந்த பாவை வந்து வடதிசையை இருப்பது போல் வந்து நோக்கி இருப்பது போல் வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் அதற்கு எதிர்ப்புறமாக இருந்து வந்து இந்த பூஜையை வந்து பண்ணுங்க. மந்திர எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து 108 எண்ணிக்கை வந்து கொடுத்தா போதும். அதற்கு மேலே வந்து கொடுக்க வேண்டியதில்லை. 108 எண்ணிக்கை வந்து கொடுத்தா போதும். அதே போல் வந்து அந்த பூஜை அறையில் வந்து வேறு எதுவும் அமானுஷ்ய விஷயங்கள் வந்து நடந்தாலும் சரி, இல்லை உங்களை யாரும் பின்னாடி வந்து கூப்பிடுவது போல், இல்லை தட்டுவது போல், இது போல் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கண்களை வந்து திறக்கக்கூடாது. நல்லா வந்து தியானத்துல இருந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்க ஆரம்பிங்க. கண்களை வந்து எக்காரணத்தை கொண்டும் திறக்கக்கூடாது. இது போல் வந்து 21 நாள் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பாவையை கொண்டு போய் உங்கள் பூஜை அறையிலே வந்து வைக்கலாம். வேறு எங்கேயும் வந்து வைக்கணும் அப்படின்றது இல்லை, பூஜை அறையிலே வந்து வைக்கலாம். இல்லை ஒரு சில நபர்கள் வந்து சொந்தமாகவே வந்து கோயில் கட்டியிருப்பாங்க. அவங்களே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வழிபடணும் அப்படின்றதுக்காக கோயிலே வந்து கட்டியிருப்பாங்க. அந்த தெய்வத்தோட அனுமதி இருந்தது அப்படின்னா, உத்தரவு வந்து கேட்டு அனுமதி இருந்தது அப்படின்னா அதற்கு கோயிலுக்கு வெளிப்புறம் வாசப்படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல கூட ஒரு சிறிய அளவில் ஒரு மேடை மாதிரி போட்டு கூட இதற்கு வந்து வைக்கலாம். அந்த தெய்வத்தோட அனுமதி இருந்தது அப்படின்னா வைங்க. ஏன்னா எல்லா தெய்வங்களும் வந்து ஒத்துக்காது. அந்த தெய்வத்தோட அனுமதி இல்லை அப்படின்னா வந்து வெளியில வந்து வைக்காதீங்க. அதே போல் வந்து இந்த பூதத்தை வந்து ஏவல் படுத்துறது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதே போல் வந்து நீங்கள் என்னைக்கு வந்து ஏவல் பிரயோகம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வசிய பிரயோகம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அன்னைக்கு வந்து இந்த பாவையை வந்து முன்னாடி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு வந்து ஒரு சேவல் வந்து பலி கொடுங்க. இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை வந்து ஒரு 108 முறை வந்து சொல்லி நீங்கள் என்ன தேவைக்காக இது பண்ணுறீங்களோ அதை வந்து வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாவே வந்து ஒரு அதிகபட்சமாக ஒரு 5 நாள்ல இருந்து ஒரு 10 நாளுக்குள்ளே நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த பாவையை வந்து உங்களுக்கு பின்னாடி வந்து உங்களோட ரத்த வாரிசுக்கும் வந்து அது ஆனது கட்டுப்படும். இப்போ நீங்கள் வந்து உபாசனை பண்ணி எடுத்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி ஒரு ஏவல் பிரயோகம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அடுத்தபடியாக வந்து, ஏன்னா உங்களோட உடலில் வந்து உயிர் இருக்கிற வரையும் அது உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும். உங்களோட உடல் வந்து உயிரை விட்டு பிரிஞ்சு போயிருச்சு அப்படின்னா உங்களோட இரத்த வாரிசானது அதற்கு அடுத்தபடியாக வந்து உங்களோட வாரிசுக்கிட்ட போய் இதானது ஐக்கியமாகும். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே போல் வந்து பிரயோகம் வந்து பண்ணிக்கலாம். இந்த பூஜையை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா முதல் நாளும் அந்த கடைசி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த 21வது நாள் வந்து கண்டிப்பாக வந்து பலி கொடுக்கணும். மற்ற நாட்கள் வந்து ஒரு அமாவாசை அன்றைக்கு வந்து முடிஞ்சது அப்படின்னா வந்து பலி கொடுங்க. ஏன்னா இது போல் தெய்வங்களுக்கு வந்து பூதகணங்களுக்கு வந்து அமாவாசை அமாவாசைக்கு வந்து பலி கொடுத்து தான் வந்து ஆகணும். அதே போல் வந்து இந்த பூஜையில் வந்து உடற்கட்டு மாலை வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து என்னை வந்து தனியாக வந்து வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொள்ளுங்க, நான் வந்து தர்றேன். அதே போல் வந்து உங்களால் பண்ண முடிஞ்சது நம்ம சேனலில் வந்து கொடுத்துருக்கிறேன் உடற்கட்டு இதெல்லாம் பண்ணுற முறை வந்து உங்களால் பண்ண முடிஞ்சது அப்படின்னா வந்து பண்ணுங்கள். உடற்கட்டு போடாமல் வந்து இந்த பூஜையை வந்து பண்ணாதீங்க. இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நன்றி, வணக்கம்.